நீலகிரி உதகை இல்பங்க் சாலை அருகே குடிநீர் குழாய் உடைபட்டு சாலையில் விடிய விடிய குடிநீர் ஓடியதை நிறுத்த தவறிய குடிநீர் வடிகால் வாரியம் துறையால் ஐந்து நாள் ஆகியும் குடிநீர் விநியோகம் இல்லாமல் பல பகுதி மக்கள் இன்னுழல் இன்னலுக்குள்ளாகி உள்ளனர். உதகை பிப்ரவரி நான்கில் நீலகிரி மாவட்டம் உதகை அரசு அலுவலகம் செல்லும் சாலை, இல்பங்க் பிங்கர் போஸ்ட் செல்லும் முக்கிய சாலை, சிவா டெக்ஸ்டைல் அருகே நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்ட சாலைகளில் மழை தண்ணீர் கால்வாய்கள் அகலப்படுத்தும் பணிகள் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் குளிக்க குழிகள் தோண்டும் பணிகள் நடைபெற்று வந்தன. மூன்று நாட்கள் முன்னதாகவே இப்பணிகள் துவங்கப்பட்டன. ஜேசிபி இயந்திரங்கள் வைத்து அகல குழி தோண்டப்பட்டது. பர்சனல் வேலி பகுதியிலிருந்து குடிநீர் குழாய் இப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ளது. இதனை முன்கூட்டி அதிகாரிகள் தெரியப்படுத்த தவறினார்களா அல்லது குடிநீர் வடிகால் வாரியம் நகராட்சி துறையிடம் அனுமதி பெற்றார்களா என்பது சந்தேகமாக உள்ளது. நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக ஒப்பந்ததாரர்கள் இப்பணிகளை கையாண்டு வருகிறார்கள். இவர்களுக்கு குழி தோண்டும் பொழுது எந்தெந்த பகுதியில் குடிநீர் விநியோகம் குழாய்கள் உள்ளது முன்கூட்டி தெரிவிக்கவில்லை என்று பகுதியில் உள்ளவர்கள் தெரிவித்தனர். இதனால் ஜேசிபி இயந்திரத்தின் குழிகள் தோண்டும் பொழுது குடிநீர் குழாய் உடைபட்டு நேற்றைய முன்தினம் இரவு முழுவதும் குடிநீர் வீணாய் சிஎம்எம் ஸ்கூல் சாலையில் விடிய விடிய குடிநீர் கால்வாயில் போய்க் கொண்டிருந்தது. இதனை அப்பகுதி நகர மன்ற உறுப்பினர் கவனம் செலுத்தி நடவடிக்கைக்கு நகராட்சியோ மாவட்ட நிர்வாகத்தையோ அணுகியிருந்தால் குடிநீர் இரவு முழுவதும் வீணாக வெளியே சென்றிருக்காது என்று மக்கள் கூறினர். நகரமன்ற உறுப்பினருக்கு மக்கள் மீது அக்கறை குறைவாக உள்ளதால் விடிய விடிய குடிநீர் வீணாய் சென்றது வருத்தத்தை அளிக்கிறது. நேற்றைய தினம் இந்த குழாய் சீரமைக்கப்பட்டு செய்தித்தாளில் வெளியிட்டதால் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. தற்போது இன்று பல பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் ஐந்து நாள் ஆகியும் வரவில்லை. பல பகுதியில் குடிநீர் இல்லாமல் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு அல்லல்படும் அவல நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. Vivekananda Nagar, State Bank colony, Race Mount, Mary's Hill, Stephen church பகுதி என பல இடங்களுக்கு குடிநீர் விநியோகம் இன்று அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் நேற்றைய முன்தினம் விடிய விடிய குடிநீர் சாலையில் வீணாக ஓடியது. இன்று மக்களுக்கு குடிநீர் இல்லை. மக்களுடைய கஷ்டங்களையும் தேவைகளையும் உணராத மாவட்ட நிர்வாகம், நகராட்சித்துறை, பகுதி நகர்மன்ற உறுப்பினர் என மக்கள் கோபத்துடன் தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு முறையும் நெடுஞ்சாலைத்துறை, நகராட்சித்துறை சாலை பணிகள் பணிகள் செய்யும் பொழுது கவனத்தோடும் அக்கறையுடன் செய்தால் இதுபோன்ற விபரீதங்கள் ஏற்படாது. இந்த பகுதியில் கால்வாய் தோண்டும் ஒப்பந்ததாரர்கள் முன்கூட்டியே பிஎஸ்என்எல் தொலைத்துறைக்கு தெரிவிக்கப்பட்டு தங்கள் பணியாளர்கள் உடனடியாக வந்து பிஎஸ்என்எல் கேபிள்களை சீர்படுத்தி தர தெரிவித்தும் உடனடியாக வராததால் இந்த பணிகள் இரண்டு நாள் தொய்வு ஏற்பட்டது. தொலைபேசி துறையின் பணியாளர்களின் அலைச்சி அலட்சியத்தால் இந்த பணிகளும் தாமதமானது என்பதை ஒப்பந்ததாரர் தெரிவித்தார். மற்றும் இரவு முழுவதும் குடிநீர் வெளியேறி வீணாய் போகும் என்பதை உணராமல் சரி செய்ய தவறிய குடிநீர் வடிகால் வாரியம் நகராட்சியால் பல ஆயிரம் பேருக்கு போக வேண்டிய குடிநீர் சாலைகளில் இரவு முழுவதும் வீணாய் ஓடியது. தற்போது கடுமையாக வெயிலை சந்தித்து கொண்டிருக்கும் உதகையில் குடிநீர் வடிகால் வாரியம் ஏன் இந்த குடிநீர் குழாய் உடைபட்டு ஒரு இரவு முழுவதும் குடிநீர் வீணாய் சாலையில் சென்றதை கண்டுகொள்ளாமல் விட்டது. நேற்றைய முன்தினம் குடிநீர் குழாய் உடைபட்டு வீணாக சென்ற குடிநீர் சுமார் பத்து நாட்களுக்கு மேலாக பல பகுதிகளுக்கு விநியோகம் செய்யும் குடிநீர் வீணாய் போனதை பொதுமக்கள், பகுதி மக்கள், சமூக ஆர்வலர்கள், மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர்.